அத்தியாயம் 22. காரில் ஏறியதிலிருந்து கடந்த ஒரு மணி நேரமாக ஒரு வார்த்தை கூட தன்னுடன் பேசாமல் வந்த வினிதாவை ரிவர்வியூ மிரரில் பார்த்த தேவா கடைசியில், என்னாச்சு உம்முன்னு வரீங்க? வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தவள் திரும்பி என்ன கேட்டீங்க என்று கேட்க, இல்ல கார்ல ஏறினதிலிருந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே, அதான் ஏன்னு கேட்டேன். ஒண்ணுமில்ல, ஆபீஸ் யோசனை. அவள் சொன்னது பொய் என்று அவள் சொன்ன விதத்திலேயே தெரிந்தது. இதற்கு மேல் அவளிடம் கேட்பது நாகரீகம் இல்லை என்பதால் அவன் மௌனமாகவே காரை ஓட்டினான். சென்னையில் அவளை இறக்கிவிட்டு உடனே திரும்பிவிட்டான். ஈவினிங் காலேஜ் சேர்ந்து விட்டதால் தேவாவிற்கு நேரம் சரியாக இருந்தது. பகல் முழுவதும் மெக்கானிக் ஷெட், கடை, அது போக படிப்பு என்ற வாழ்க்கை சக்கரம் மிக வேகமாக ஓட ஒரு சில மாதங்கள் கடந்தது. நிலாவிற்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தையை பார்க்க மருத்துவமனைக்கு சென்ற தேவா, அண்ணே வாழ்த்துக்கள் என்று நந்துவை அணைத்து கொண்டான். தேங்க்ஸ்டா, நாளைக்கு வினிதா ஊருக்கு வரணும்னு சொல்றா, நீ போய் கூட்டிட்டு வர்றியா? அண்ணே எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்கு, எனக்கு தெரிஞ்ச நல்ல வயசான ஒரு டிரைவர் இருக்கிறார், அவரை அனுப்பலாமா? கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. ஆமா, வினிதா உங்ககிட்ட ஏதாவது பேசினாளா? எதை பத்தி? உங்க மேரேஜ் பத்தி. எங்க மேரேஜா? ஆமா, வளகாப்பு வந்துட்டு திரும்பி போகும்போது நிலா அவகிட்ட இந்த ப்ரப்போசல் பத்தி பேசினாளே. ஓ, அதான் போன தடவை போகும்போது ஒண்ணுமே பேசாம அமைதியா வந்தாங்களோ மேடம் என்று நினைத்து கொண்டவன், இல்லையே என்று பதில் சொன்னவன் மேலும், அதுக்கு இப்ப என்ன அவசரம், சொல்ல முடியாது, அவங்க படிப்பு முடிஞ்ச நல்ல வேலை கிடைச்சு நல்ல மாப்பிள்ளை கூட வரலாம், அதுக்குள்ள எதுக்கு அவங்கள ஃபோர்ஸ் பண்றீங்க? தேவா சொன்னது நியாயமாகப்படவே நந்து மௌனமாக நின்றான். மறுநாள் தேவா வராமல் வேறு ஒரு டிரைவர் வரவும் அண்ணனுக்கு அழைத்து, என்னது புது டிரைவர் அனுப்பியிருக்கீங்க? ஆமாம்மா, தேவாவுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, அதனால என்னால வர முடியல, அவன் தான் நல்ல டிரைவர்னு சொல்லி அனுப்பியிருக்கான், நீ பயப்படாம கிளம்பி வா என்று சொல்லவும் வேறு வழியில்லாமல் கிளம்பி வந்தாள். தேவா படுற கஷ்டம் எல்லாம் உனக்காகத்தான் செல்லும், புரிஞ்சுக்கோ டாலி. அவளுடைய மைண்ட் வாய்ஸ் குரல் கொடுக்க, பெரிய எக்ஸாம் என்று மனதுக்குள் நொடித்து கொண்டாள். மதனி வாழ்த்துக்கள், உங்க ஆசைப்படி பையனே வந்துட்டான், குட்டி பையா நான் உன் அத்தடா என்று செல்லம் கொஞ்ச, அது 10 நாள் குழந்தை, அது கிட்ட இப்பவே கொஞ்சிட்டு இருக்கா என்று நந்து சிரிக்க, போனா அதெல்லாம் குட்டி பையனுக்கு புரியும் என்று ஆசையுடன் குழந்தையின் கன்னத்தை ஒரு விரலால் தொட்டு, ஐ என்ன சாஃப்டா இருக்கு, சின்ன குழந்தை போல் அவள் மகிழவும், 7 கழுத வயசாச்சு, உனக்கும் கல்யாணம் பண்ணியிருந்தா இதுக்குள்ள கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு இருந்திருக்கும், சின்ன புள்ள மாதிரி நீயும் துள்ளிக்கிட்டு திரிய மாட்ட என்று பூரணி அவளை செல்லமாக வைத்தாள். அடடா, இந்த அம்மா எங்க சுத்தினாலும் கடைசியில கல்யாணத்துல தான் வந்து நிக்குது, வினி உஷார்டி உஷார் என்று மனசாட்சி குரல் கொடுக்க, சரிம்மா நான் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரேன், குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சேன், அங்க நேரம் கிடைக்கல, சரி ஊர்ல போய் எடுத்துக்கலான்னு வந்துட்டேன். ஆட்டோவை வரவழைத்து ஜவுளி கடைக்கு சென்றாள். குழந்தைக்கு தேவையானவற்றை வாங்கி கொண்டு சாரீஸ் உள்ள இடத்திற்கு சென்ற போது தேவா தனது தங்கையுடன் அங்கு சேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். இவள் அவர்கள் அருகில் சென்று, என்ன சார் நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, குரல் வந்த திசையை நோக்கியவன் இவளை பார்த்ததும் ஒரு நொடி அதிர்ந்து, நீங்களா, நான் யாரோன்னு நினைச்சிட்டேன், நல்லா இருக்கேன், இது என் பெரிய தங்கச்சி ராதிகா, சின்ன தங்கச்சிக்கு வளைகாப்பு, அதுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம். அவனுடைய நடை உடை பாவனை எல்லாமே முற்றிலும் மாறியிருந்தது. ஈவினிங் காலேஜ் சேர்ந்த கொஞ்ச நாட்களிலேயே மற்றவர்கள் முன்னால் தானும் அதே மாதிரி இருந்தால்தான் அவர்களுடன் சேர்ந்து படித்து வெளியே வர முடியும் என்பதை புரிந்து கொண்டவன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றிக்கொண்டு விட்டான். அவனை பார்வையாலே அலர்ந்தவள் அவனுடைய மாற்றத்தை குறித்து கொண்டாள். அப்படியா, எக்ஸாம் எப்படி பண்ணிருக்கீங்க? Not bad என்றவன் அவள் கையில் உள்ள கவரை பார்க்க, குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்க வந்த, அப்படியே அம்மாவுக்கும் சேரி பார்க்கலாம்னு இங்க வந்த என்றவள் அங்கிருந்த சேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். அதற்குள் தேவாவின் தங்கை ராதிகா சேலை செலக்ட் பண்ணி பில் போட அனுப்பி வைத்துவிட்டு அண்ணனிடம் போலாமா அண்ணே என்று கேட்க, ஒரு நொடி திரும்பி பார்த்தவன் அவள் சேலையை பார்வையிட்டு கொண்டு இருப்பதை அறிந்து ஒன்றும் சொல்லாமல் தங்கையுடன் வெளியேறினான். இதை பில் போடுங்க என்று கவுண்டரில் இருந்த பெண்ணிடம் சொல்லிவிட்டு திரும்பி தேவா நின்ற இடத்தை பார்க்க அது வெறுமையாக காட்சியளித்தது. 2 நாட்களில் குழந்தைக்கு தொட்டில் போடும் வைபவமும் பெயர் சூட்டும் விழாவும் பவானி பலராமன் தம்பதியினர் சிறப்பாக நடத்தினர். புத்தாடை அணிந்து நந்துவும் நிலாவும் மாடியில் வைத்து தாம்பாளத்தில் பரப்பியிருந்த பச்சரிசியில் மோதிரம் கொண்டு ரிஷபன் என்ற பெயர் எழுதி குழந்தையின் காதில் மும்முறை சொல்லி அவனுக்கு பெயர் சூட்டினர். பின்னர் இன்னிலாவின் புடவையில் தொட்டில் கட்டி அதில் குழந்தையை போட்டு அவளை தொட்டிலை ஆட்டச் செய்தனர். எல்லோரும் மகிழ்ச்சி கடலில் திளைத்திருக்க விசேஷத்திற்கு வந்திருந்த பெண்களில் ஒருத்தி, என்னம்மா எல்லாம் சரிதான், பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்றது தப்பு, அதுல அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்தாச்சு, இன்னும் பொண்ணுக்கு ஒரு வழி பண்ணலையா? இல்ல அதுவும் உங்க மகன் கல்யாணம் மாதிரி வசதியா எந்த செலவும் இல்லாம நடத்த நினைக்கிறீங்களா என்று கிண்டலாய் பூரணியை பார்த்து கேட்க பதில் சொல்ல முடியாமல் பூரணி முழிக்க, ஏம்மா, உங்க வீட்டு பொண்ணு மாதிரி எங்க பொண்ணு என்ன +2 முடிச்சுட்டு வீட்டில் இருக்கான்னு? அது படிச்சுட்டு தானே இருக்கு. படிப்பு முடிஞ்சதும் தான் கல்யாணம் பேசுவாங்க. நீங்க +2 தாண்ட விடல, அப்புறம் வீட்டில் சும்மா வச்சிருக்க முடியுமா? அதான் கல்யாணம் பேசி முடிச்சிட்டுங்க. அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு எப்ப எது செய்யணும்னு நல்லா தெரியும். இல்லை உங்க வீட்டில் வந்து இப்படி யாராவது நாட்டாம பண்ணுனா கேட்டுட்டு தான் இருப்பீங்களா என்று பவானி கோடையாய் திருப்பி கொடுக்க அந்த பெண்மணி வாயை மூடினாள். அப்போதைக்கு அந்த பெண்ணின் வாயை மூடினாலும் இனிமேல் ஊர் வாயை மூட முடியாது என்று தெரிந்து கொண்ட பூரணி ஒரு முடிவுடன் மகனை பார்த்தாள். நிலா, நந்து, தேவா அனைவருமே இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தனர். தேவாவின் விழிகள் ஒரு நொடி வினிதாவின் கண்களில் தெரிந்த வேதனையில் கண்ணீரில் அவன் மனமும் சிக்கி தவித்தது. வீட்டுக்கு வந்ததுமே பூரணி மகனை பிளப்பிளவென்று பிடித்து கொண்டார். ஏண்டா, நீயும் உன் தங்கச்சியும் என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியாது. அடுத்த மாசம் அவ படிப்பு முடிஞ்சதும் அதுல இருந்து 3வது மாசத்துல கல்யாணம் நடக்கணும். நீ இப்பவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிரு என்று திட்ட, சரிம்மா, படிப்பு முடிஞ்சது கண்டிப்பா முடிச்சிடுவோம் என்று சொல்லி அம்மாவை சமாதானப்படுத்தினான்.